வந்தே சுந்தரராஜானாம் இந்திரா பூமிநாயகம் பிருந்தார ககனேஸ்துப்யம் சிந்திதார்த்தஸ்ய சித்தையே. அஸ்மத் குருப்யோ நமக, பரமகுருப்யோ நம, ஸ்ரீ விகனச மகாகுருவே நமக, ஸ்ரீ அகஸ்திய பரமசித்தாய நமக. தென்கொள் திசைக்கு திலகமாய் நின்ற திருமாலிருஞ்சோலை என்று புகழப்படுகிறதான கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுடைய சந்நிதியிலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான உற்சவங்கள் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவமானது ரொம்ப வீரும் சீரும் சிறப்புமாக உலக பிரசித்தியாக நடைபெற்று வரக்கூடிய அதிகமான பக்தர்களை ஆகர்ஷணம் செய்யக்கூடியதான ஒரு பெரிய மகோன்னதமான உற்சவமாகும். அந்த உற்சவத்திலே முதல் நாள் பெருமாளிடம் புண்ணியாவச்சனம் செய்து பகவத் பிரார்த்தனை அணுகி நடைபெற்ற பின்னர் மிருத்சங்கிரகணம் நடைபெற்றது. இந்த வருடம் மிருத்சங்கிரகணத்திற்கு புதிதாக வெள்ளி மண்வெட்டி செய்யப்பட்டுள்ளது.
இதில் உள்ள விசேஷம்.
சன்னோனிதாம் சன்னோனிதாம் சொல்லி ஆகாவன ஆவாகனம் செய்வதனாலே, சேஷனை ஆகவனம் செய்வதனாலே ஆதிசேஷனை சொரூபமாக இங்கே வரித்திருக்கிறார்கள். ஆச்சரியமான மண்வெட்டியாக அழகனுக்கு ஏற்றாற் போல அழகான ஒரு மண்வெட்டியாக அமைந்திருக்கக்கூடியது அவருடைய சித்தமானது.
ஒரு தொன்னையில் கோமியம் சாணி.
அதோடு கூட இன்று உற்சவங்கள் துவங்கி அங்குரார்ப்பணம் ஆகியவை நடைபெற்று தற்பொழுது கருட பிரதிஷ்டை நடைபெற்றுக் கொண்டுள்ளது.